Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் MVR இந்த நிகழ்ச்சி இது நம்ம ஆட்டம்.
Shankar.
இந்த ஆட்டத்தில் யாரை பற்றி எந்த அணியை பற்றி பேச போகிறோன்னா நிறைய பேசிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஆண்கள் அணியை பற்றி வந்து இதில் வீடியோவில் பேசிகிட்டு இருக்கோம். பெண்கள் அணியை பற்றி நிறைய தகவல்களை நம்ம பேஜில் போட்டுட்ருக்கோம்.
தமிழ் Echos பேஜில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், நான் கூட யோசித்தேன் பெண்கள் அணி மேட்ச்லாம் யார் பார்ப்பாங்கன்னு. நம்ம வந்து ஸ்மிருதி மந்தனா பற்றி சொல்லும் போது அந்த பிளேயர் பற்றி சொல்கிறாங்க, இப்படி இப்படின்னு மேட்சை பார்க்குறாங்க.
இல்லை, நிறைய நிறைய அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கிரிக்கெட் மேலே வந்து ஒரு பெரிய ஒரு அளதி கடந்த ஒரு அன்பு வந்து ரசிகர்கள் நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ லைக்வைஸ் வந்து ஜென்ஸ் டீம் மாதிரி இப்போ லேடிஸ் டீமும் நல்ல பேர் வாங்கிட்டு வர்றாங்க.
ம் ம் ம்
பார்த்தீங்கன்னா ஸ்மிருதி மந்தனா அவங்க ஒரு ரெக்கார்டு வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கேப்டன், பழைய கேப்டன் மித்தாலி ராஜுடைய ரெக்கார்டை வந்து இப்போ கரண்ட் கேப்டன் கவுர் வந்து இன்றைக்கி முறியடிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் அதில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ எப்போவுமே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஆண் பெண்கிற பேதம் கிடையாது.
பேதம் கிடையாது. அதுலேயும் நம்ம வந்து வெஸ்ட் இண்டீஸை வீழ்த்தி சீரீஸை ஜெயிச்சிட்டோம். ஸோ ஆண்கள் அணி மாதிரி அந்த அணியும் இன்னும் நிறைய சாதனைகளை படைக்கணுங்கிற ஒரு
இல்லை வருவாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா எவ்வளவு 211 ரனில் ஜெயிச்சிருக்கிறோம். அந்த ஆர்டிக்கிள் நம்ம கூட நம்ம தமிழ் எக்கோஸில் போட்டிருக்கிறோம்.
ம் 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 உண்மை உண்மை.
ஃபேஸ்புக் பேஜில், யூடியூப்பில் நீங்கள் மக்கள் பார்க்கலாம், வியூவர்ஸ்.
ஸோ அது ஒரு பெரிய வெற்றி தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தோல்விக்கு பிறகு அடுத்த போட்டியில் ஆட போகிறோம். டிசம்பர் 26லேருந்து 30 வரைக்கும்.
தோல்விக்கு பிறகு இல்லை, டிராக்கு பிறகு
அதாவது அதுக்கு முன்னாடி ஒரு தோல்வி ஆச்சுல்ல.
இல்லை இருக்குது. மழை வந்து தான் காப்பாற்றுச்சுல உங்களை.
ஆமாம் ஆமாம்.
சும்மா எல்லா நேரமும் தோத்துட்டு வந்துருக்கு.
ஸோ வெற்றி தோல்வி சமன்
மழை வந்து சமன். இப்போ வந்து அடுத்து அப்படியே கிராஃப் அப்படியே மேலே ஏறும்.
ஏறுமா?
வெற்றி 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 வெற்றின்னு ஏறணும்.
ஏறிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான்.
அதுக்கு நீங்கள் என்ன முயற்சியெலாம் எடுக்க போகிறீங்க? வெற்றி
அதுக்கு நான் எடுக்கலை, எங்கள் கேப்டன் ரோஹித் சர்மாவும் வைஸ் கேப்டன் பும்ராவும்.
கேப்டனே எடுக்க போகிறீங்களோ? கேப்டனே எடுக்க போகிறீங்களா?
இல்லை, அவர் எடுத்தால் நல்லது தான்.
இல்லை, அதுதான்.
ஏன்னா அந்த அஸ்வின் ரிட்டர்ன் போட்டோன்னு நிறைய பேர் ரோஹித் சர்மாவையும் கூட அனுப்பி விட்டுருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை இல்லை, அது அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு போவாங்க. இவர் சொன்னார்ல, பெர்த் மேட்ச் எப்பவுமே எனக்கு தெரியும், நான் பிங்க் பால் கிரிக்கெட் வரைக்கும் இருங்கன்னு சொன்ன மாதிரி இவர் ரோஹித் சர்மா ரிட்டையர்டுன்னு சொன்னோடனே அவர் சொல்லுவார், எனக்கு அப்பவுமே தெரியும் இவர் அனுப்பிச்சிருவாங்கன்னு.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம். ஆனால் ஜடேஜா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, என் கூட தான் உட்காந்து பேசிகிட்டே இருந்தார். ப்ரெஸ் மீட்டுக்கு போகிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் என்கிட்டயே சொன்னார்.
இந்த கிரி படத்தில் வர்ற காமெடி தான், ராத்திரி பூரா நம்ம கூட தானேயா படுத்திருந்தான்னு ஒரு காமெடி சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமாம், அந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
சரி, இப்போ அதெல்லாம் இருக்கட்டும், என்ன சேஞ்சஸ்லாம் பண்ண போகிறீங்க அதை மட்டும் சொல்லுங்கள்.
ஸோ அதாவது மெல்போர்னில் வந்து இந்த மேட்ச் தொடங்குது டிசம்பர் 26. இந்திய நேரப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டி வந்து காலையில் 5 மணிக்கு தொடங்குது. 4:30க்கு டாஸ் போடுறாங்க.
5 மணிக்கு. ஆமாம் ஆமாம்,
5 to 7 first half நடக்குது. அதுக்கப்புறம் லஞ்ச் பிரேக்கு, திருப்பி 7:40 to 9:40 second half, அப்புறம் வந்து ஒரு டீ பிரேக்கு, அதுக்கப்புறமா நடந்து ஒரு 12 1 மணி 12 1 மணிக்கு இந்தியன் டைமில் முடியுது.
அது ஆஸ் யூஷுவல் ஆஸ்திரேலியன் ஷெட்யூல். அதான் அது வந்து ஆஸ் யூஷுவல் வந்து ஆஸ்திரேலியன் அந்த உங்களுக்கு இந்த பாக்ஸிங் டே மேட்சஸ் வந்து இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும்.
ஆனால் சொல்லியிருக்காங்க. இந்த பாக்ஸிங் டே பற்றி நீங்கள் எனக்கு சொன்னீங்க, இது ரெகுலராக நடக்கிற விஷயம் தான், இது ஒன்றும் புதுசு இல்லை, சாதாரண தான் சொன்னீங்க. ஆனால் அந்த பாக்ஸிங் டேன்னு பேர் வந்ததுக்கு முன்னாடி ஒரு வரலாறு இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்குது.
ஒரு பெரிய வரலாறு. அது என்னன்னா, அதான் ஏன் அதுக்கு பாக்ஸிங் டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று படித்தேன், ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு.
அது இந்த கிறிஸ்மஸ் டயத்தோட வரக்கூடிய சொல்லுங்க.
இதை கண்டுபிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாக்காரங்கள இங்கிலாந்துக்காரங்க. ஒரு காலத்தில் ஆஸ்திரேலியாக்காரங்களே இங்கிலாந்துக்காரங்க தானே.
ம் ம்
ஏன்னா இப்போ மலையாளிகளே ஒரு காலத்தில் தமிழர்கள் தான் சொன்ன மாதிரி இங்கிலாந்துக்காரங்களோட ஜெயில், அந்த மாதிரி இங்கிலாந்துக்காரங்களோட ஜெயில் தான் ஆஸ்திரேலியா.
தூத்துக்குடிக்காரங்க திருநெல்வேலிக்காரங்கன்னு சொல்கிற மாதிரி.
அப்புறம் தான் அங்கே எல்லாரும் வந்து குடி வந்தாங்க, இதாச்சு.
ம் ம்
அப்போ வந்து பார்த்திங்கன்னா 1900 அந்த காலகட்டத்தில் வந்து இங்கிலாந்தில் வந்து பெரும் முதலாளிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க பெரும் முதலாளி என்ன பண்ணுவாங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு அவங்க ரொம்ப கொண்டாடத்துக்கு போயிடுவாங்க. ஸோ கிறிஸ்மஸ் கொண்டாடி முடிச்சதுக்கப்புறம் மறுநாள் வந்து அவங்க ஊழியர்களுக்கெல்லாம் வந்து கிஃப்ட் கொடுப்பாங்களாம்.
கிஃப்ட் கொடுக்குற அந்த
அதை வந்து பாக்ஸில் வச்சு கொடுப்பாங்களாம். ஸோ அந்த பாக்ஸ் பண்ணி கொடுக்குற அந்த நாளை பாக்ஸிங் டேன்னு சொல்லுவாங்களாம்.
பாக்ஸிங் டேன்னு சொல்லி வந்து அதை அப்படியே கிரிக்கெட்லேயும் ப்ராக்டிஸ்
மருவி அதை கிரிக்கெட்டுக்கு கொண்டு வந்து, அது என்ன கிரிக்கெட்டில் ஏன் கொண்டு வந்தாங்கன்னா, கிறிஸ்மஸ் அப்போ வந்து அவங்க வந்து கிரிக்கெட் விளையாட வந்தாங்கன்னா அவங்களுக்கான கிஃப்டை நியூ இயருக்கு அப்புறம் கொடுப்பாங்களாம்.
ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க.
ஸோ மறுநாள் வந்து
அந்த ட்ரெடிஷன் அந்த மரபுல வந்து வந்தது வந்து உங்களுக்கு ஒரு பாக்ஸிங் டேங்கிற ஒரு விஷயம்.
பாக்ஸிங் டே அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க.
ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பாக்ஸிங் டே மேட்ச் நடக்க போகுது. யூஸ்வலாக பிங்க் பாலில் வந்து அந்த இதில் பாக்ஸிங் டேயில் தான் ஆரம்பித்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணி திருப்பி ரீலான்ச் பண்ணும்போது.
இப்போ அஸ்வின் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாரு, இது நமக்கு எதுவும் ஒரு பலகீனமாக இருக்குமா?
ஸோ இல்லை, அஸ்வின் போன மேட்ச் விளையாடலையே, விளையாண்டா தானே தெரியும்.
விளையாடலை இருந்தாலும் ஒரு வெளியிலேருந்து ஒரு வீரர்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக ஐடியாஸ் கொடுத்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிட்டு இருப்பார்.
இல்லை, அவர் இப்போ இங்கே வந்தோடனே ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டதுக்கு நான் சும்மா இருக்க போகிறேன்னாரு.
ஆமாம்.
வந்ததுலேருந்து சும்மா இல்லையா, நிறைய யங்ஸ்டர்ஸை கூப்பிட்டு அவர் ட்ரைனிங்லாம் கொடுத்துட்டு இருக்கிறார். ஸோ அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கட்டும்.
அடுத்து இந்தியன் டீமுக்கு இல்லை, அவருடைய ரிட்டையர்மெண்ட்டில் ஒரு ரெக்கார்டை சொன்னாங்க. 147 இயர் கிரிக்கெட் வரலாற்றில் யாருமே பண்ணாத ஒரு ரெக்கார்டை வந்து அவர் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 20 மேட்ச்சில் 50 ரனுக்கு மேலே அடிச்சிருக்காராம்.
ம் ம்
அப்புறம் வந்து ஒரு 30 மேட்ச்சில் 5 விக்கெட்டுக்கு மேலே, 30 இன்னிங்ஸில் 5 விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்காராம்.
ம் ம் அதாவது 5 விக்கெட்ஸ் ஹோல்டர்ஸ், அந்த 5 விக்கெட் ஹால்லுமாங்க, அதில் வந்து ஒரு முக்கியமான இடத்துல அஸ்வின் இருக்கார்.
ஆமாம். ஸோ 147 இயர் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில் யாருமே இப்படி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணதில்லை, அப்படி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு போயிருக்காராம். என்ன ஓவரால் 953 விக்கெட் எடுத்திருந்தாலும் டெஸ்ட்டு ஒன் டே T20 சேர்த்து அந்த 537 டெஸ்ட் விக்கெட்டோட முடிச்சிட்டாரு. கும்ப்ளேயோட 619 கொஞ்சம் கிராஸ் பண்ணியிருந்தா இதை பீட் பண்ணுவீங்கன்னு நினச்சேன்னு
கும்ளேஜ் கூட சொல்லியிருக்காரு, நீங்கள் என்னுடைய ரெக்கார்டை பிரேக் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், பட் கொஞ்சம் ஏர்லியராக கூட அவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கலாம். ஈவன் டெஸ்ட் மேட்சஸ்லேயே அதை ஆடி இருக்கலாம். அவர் ஆடுனா நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்.
அப்படி
அது ரெண்டாவது.
அதை வந்து சொல்லிட்டாங்க, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு.
ஆமாம்
அதை அவங்க அப்பா சொன்னதுக்கு டேய் தகப்பான்னு ட்விட்டரில் திட்டமும் செஞ்சுட்டாரு.
ஆமாம் ஆமாம் போட்டு ட்விட்டர்லாம் போட்டார். அதுவும் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக பும்ராவை கேப்டனாக போட்டுட்டு இவரே அதுக்கு பதிலாக ஆட விட்டு ஓப்பனிங் ஆட விடலாம்.
அப்படி பண்ணியிருந்திருக்கலாம். அப்படி ஒரு விஷயம் இருக்குது கிடைக்கும்.
ஆமாம், ஏன்னா பவுலிங்காவது கிடைக்கும்.
அவர் வந்து இன்னொரு ட்வீட்டு போட்டிருந்தார், அதை மட்டும் சொல்லிட்டு நம்ம மேட்சுக்குள்ளே போயிடலாம். என்ன ட்வீட்னா, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் நினைக்கல நான் வந்து கிரிக்கெட்டுக்கு வருவேன், இப்படி ரிட்டையர்மெண்ட் ஆவேன்.
இப்படிலாம் வருவேன், சச்சின்ட்டெல்லாம் பேசுவேன்,
அதுக்கப்புறம் சச்சின், கபில் தேவ் எல்லாரும் கால் பண்ணி என் கால் லிஸ்ட்டு.
என் ஃபோன் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து நல்லா இதை நம்ப முடியாத விஷயமா இருந்திருக்கும்.
ஆமாம்,
பட் அது ஒரு அவருடைய உழைப்புக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம்.
ஒரு பெருமை. உண்மை உண்மை உண்மை.
ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய லெஜண்ட்ஸு, கபில் தேவும் சரி சச்சின் டெண்டுல்கரும் சரி, அவங்க கூடலாம் பேசுகிற பிராப்தம், அவங்க கிட்ட கருத்து சொல்லி தன்னுடைய முடிவு சொல்லிங்கிறபோது திருப்பி நம்ம சொல்ல வேண்டியது thank you Ashwin.
ஆமாம், உண்மை. Thank you Ashwin.
அதுதான்.
ஓகே, இப்போ நம்ம இந்த மேட்ச்க்குள்ளே வரலாம். உங்களோட ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குது? இந்த ஃபோர்த்து டெஸ்ட் இந்தியாவுக்கு சாதகமாக இருக்கா?
இல்லை, நம்ம ஏற்கனவே சொன்னது தான்.
ஏன்னா என்ன பார்த்தீங்க,
2011 தோனி வந்து வேர்ல்டு கப் அந்த டயத்தோட தோனி கேப்டன்ஷிப்பில் நம்ம ஆஸ்திரேலியன் சீரீஸ் போயிருக்கிறோம்.
ம்
அதுக்கப்புறம் 2014 இருந்து 2014 நடந்த மேட்ச் வந்து ஆக்சுவலாக ட்ரா.
ம் ம்
அப்புறம் விராட் கோலியோடைய கேப்டன்சியில் போன மேட்ச் வந்து நம்ம வின்னு.
ம்
அந்த சீரீஸ் வந்து நம்ம பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் இந்த பர்டிகுலர் கிரவுண்டை நம்ம ஜெயிச்சிருக்கிறோம்.
ஓகே.
அடுத்த வருஷம் அதே விராட் கோலி கேப்டன்ஷிப்பை லீட் பண்ணி கொண்டு போகும்போது அவருடைய சொந்த காரணங்களுக்காக இந்தியா வரும்போது ரஹானே வந்து கேப்டன்ஷிப் எடுக்கிறார் இந்த கிரவுண்டில்.
ம் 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 ம்
அந்த மேட்ச்சில் இந்தியா வந்து வின் ஆகுது.
ம்
ஸோ வந்து 2014லேருந்து 2024 வரைக்கும் இந்தியா இதுவரை டெஸ்ட் போட்டிகளில் தோல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, அது ட்ரா கூட நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அந்த ரெக்கார்டை நம்ம பசங்க மெயின்டைன் பண்ணுவாங்களா?
அதுதான் இப்போ எதிர்பார்ப்பு இருக்குது. அது இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்குது இந்த கிரவுண்டை பொறுத்தவரை. ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரை அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் விளையாண்ட கடைசி மேட்ச்லாம் வந்து தோக்கவே இல்லை.
தோக்கவே இல்லை. ஸோ ரெண்டு பேரும் வந்து ஹெட்டு டு ஹெட்டு நிற்கிறோம்.
ஸோ ஆமாம்
நம்ம சீரீஸை பற்றி முதலே சொன்னது என்னென்னா, சீரீஸ் எப்படி வேணாலும் போட்டோம், 3 மினிமம் 3 அடித்தா தான் கப்புங்கிறது தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம 3 மேட்ச் ஜெயிப்போம் அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை.
ஓகே
அதே நேரத்தில் இப்போ நான் 2 மேட்ச் இருக்குது, நம்ம சொன்ன ஸ்கோரை எடுக்கிறதுக்கு இன்னும் 2 மேட்ச் இருக்குது. ஸோ சான்சஸ் வந்து நிறைய இருக்குது.
ஓகே.
குறிப்பாக இந்த மெல்போர்னில் வந்து நம்ம பசங்க சுதாரிக்கணும். குறிப்பாக பேட்டர்ஸ்.
உண்மை.
திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறது வந்து பும்ரா மட்டும்தாங்க இந்தியா வந்து தலைமை தோளில் தூக்கி வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கு.
ஆமாம், ஒரு ஆளாக அவர் தாங்கிட்டு இருக்காரு, மற்றவங்கெல்லாம்.
ஏகப்பட்ட பேர் சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
சைமன் கேத்திச் முன்னாள் ஆஸ்திரேலியன் வீரர், இப்படி நிறைய பேர் வந்து கேட்டாங்க, ஏன்பா அவங்கள்ட்ட வேற ஆளே இல்லையாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு.
ம் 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 ம்
ஏன்னா எல்லா ஆகாஷ் தீப்பை பாருங்க, டிராவிஸ் கிட்ட தூக்கத்துக்கு அவர் ஸ்கெட்செல்லாம் போட்டிருக்காரு.
ஆமாம். ம்
ஆமாம், அன்றைக்கி போகும்போது அந்த பேப்பரை மறந்து வச்சுட்டு போயிடக்கூடாது, ஐயோ நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ்ஸிங் ரூமில் வச்சுட்டேன்னு சொல்லிடக்கூடாது.
ஆமாம்.
எதுக்காகன்னா, ஏன்னா ஆஸ்திரேலியன் சீரீஸுங்கிறது வந்து சாதாரண விஷயம் ஒன்றும் இல்லை.
உண்மை உண்மை உண்மை.
ஸோ மெல்போர்னில் நமக்கு ரெக்கார்டு வேறு இருக்குது. நான் விராட் கோலி வேற என்ன செய்ய வேண்டியது நிறைய இருக்குது.
ம் நிறைய இருக்குது.
ஆமாம், அவர் வேற, அவருடைய எங்கள் சின்ன வயசு கோச்சு அவர் வேற திடீர்னு சர்மா என்ன சொல்லியிருக்காருன்னா, கோலி இந்தியா விட்டு காலி அப்படின்னு.
ஆஸ்திரேலியாவோட எல்லா இந்தியா விட்டு போகிறாரு. அதில் ஒரு விஷயம் இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அனுஷ்கா சர்மாவும் கோலியோடைய சில்ட்ரன் டாட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்காங்க.
ம் ம்
இவரே அப்பப்போ தான் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ கூட இடையில போனார். ஸோ அதனால் அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ம் ம்
ஆனால் போனால் கூட அவர் விளையாடுறதுக்கு இங்கே தான் வரப்போகிறாரு.
இல்லை, அதுதான் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கிரிக்கெட்டை விட்டுட்டு போயிடுவாருங்கிற ஆங்கிளில் சொல்லும் போது தான் இப்போ தான் அஸ்வினுடைய இந்த 2024 பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான பிளேயர்ஸ் வந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம்.
நம்ம அதை கூட நம்ம ஆர்டிக்கலில் போட்டிருக்கிறோம்.
ம் ம் ஆமாம், ஏன்னா ஷிகர் தவான்.
ஷிகர் தவான் சொல்லியிருக்கிறாரு, தினேஷ் கார்த்திக் சொல்லியிருக்காரு, அப்புறம் சரண் பரிந்தர் சரண், அவர் சௌரவ் திவாரி, அவங்கெல்லாம் ஒரு ஆங்கிள் இருந்தாலும் இப்போ அஸ்வின், ஜடேஜா, கோலி, ரோஹித் சர்மா 3 பேரும் 2020லேருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க.
ம் ம்
ஸோ வந்து என்ன அப்படின்னா, கோலி வந்து இன்னும் கொஞ்ச நாள் நம்ம டீமுக்கு கண்டிப்பாக தேவை. இப்போ நம்ம ரோஹித் சர்மாவே சொல்கிறோம், அவர் ஃபார்முக்கு வந்து ஆடிட்டார்னா அவரை மாதிரி ஒரு ஹிட்டர் கிடையாதுங்க.
ம் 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 உண்மை. ஹிட்மேன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க, ஹிட்மேன் அப்படிங்கிறது.
ஆமாம், அந்த 200க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச்சில் ரவிசாஸ்திரி சிரிப்பார், அவர் அடித்த சிக்ஸை பார்த்து எங்கே போட்டு அந்த ஒரு சென்னை 6,28,000 அவன் எங்கே போட்டாலும் அடிக்கிறான்டாங்க மாதிரி தான் எங்கே போட்டாலும் அடித்தார் ரோஹித் சர்மா.
உண்மை. கொஞ்சம் பார்க்கறதுக்கு அந்த சென்னை 628 மிர்ச்சி சிவா மாதிரியே தான் இருக்காரு பார்க்கறதுக்கு ரோஹித் சர்மா.
அப்போ இருக்கார். நீங்கள் காமெடி பண்ணுவீங்க, நீங்கள் ஒரு ஆர்ஜேங்கிறனால உங்களுக்கு ஆர்ஜே பற்றி சொன்னோடனே அப்படியே ஒரு ஹீரோயிசத்தை கொண்டு தூண்டுதீங்க.
அதனால் தம்பி ஒரு ஆர்ஜே
ஆனால் இங்கே ரோஹித் சர்மா கேப்டனை மட்டும் இப்படி வெளுக்கிறீங்க, அங்கே பேட் கமின்ஸை ஒன்றுமே சொல்ல மாட்டேங்காங்களே யாருமே.
இல்லை, ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா அங்கே நமக்கு தெரியாதுல்ல.
ம்.
அவங்க வந்து இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இந்தியாவை வந்து அவ்வளோ பெரிய பரபரப்பான ஒரு நாடாக அவங்க நினைக்கல.
இல்லை, அந்த ஊடகங்கள் அவங்கள அவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணலை.
இல்லை, அதான் நம்மளை பெரிய பரபரப்பான நாடாக நினைக்கல. அவங்க வந்து ஆஸ்திரேலியா அப்படிங்கிற ஒரு ஆணவத்தில் இருந்தாங்க.
ம்
மொதல் மேட்ச்சில் நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம்.
ம்.
ரெண்டாவது மேட்ச் நம்ம பசங்க இல்லை ஒன்றும் இல்லை, இன்னும் 2 மேட்ச் இருக்குது.
மொதல் மேட்ச்சில் மட்டும்தான் கொடுத்தோம். ஆமாம், ரெண்டு மேட்ச் இருக்கு.
இப்போ ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லீடு வந்து 2 பேரும் 1-1, ஆளுக்கு ஒரு மேட்ச் ஜெயிச்சிருக்கிறோம்.
ஆமாம், ஒன்றுக்கொன்று துணை இருக்கும் உலகத்தில்.
ஸோ வந்து இருக்கட்டும் இருக்கட்டும், ஒன்றுக்கு ஒன்று துணை இருந்தால் தான் அடுத்தடுத்த விஷயங்கள் வரும் கேட்டிங்களா?
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான்.
அதனால் துணை என்பது அவசியம். அதனால் துணை கேப்டன் வந்து இந்த தடவை பும்ரா வந்து அதிகமான சிறப்பான ஒரு பங்களிப்பு கொடுப்பாருன்னு ஒரு ஹிண்ட் நீங்கள் அவர் மட்டும்தான் கொடுக்காரு.
அவசியம் எதிர்பார்ப்போம். அவர் தான் கொடுத்துட்டே இருக்காரு, கொடுத்துக்கிறாரு.
ஆமாம், என்னன்னு பாருங்கள், 21 விக்கெட் எடுத்திருக்கிறாரு, 20 ரன் வேறு அடிச்சிருக்கிறாரு.
ஸோ ஆமாம்,
ஸோ அவர் ஒரு ஆல்ரவுண்டராக கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ மெல்போர்ன் மேட்ச், இந்த மேட்ச் வந்து கண்டிப்பாக நம்ம ஜெயிச்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ஓகே.
சுப்மான் கில்லுக்கு பதிலாக ஜுரேல உள்ளே இறக்கலாம்.
ம். ஓகே.
அட்லீஸ்ட் அவரை முடியாதோம் அப்படின்னா உங்களுக்கு பண்ட்டுக்கு பதிலாக ஜுரேல இறக்குங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல ரெக்கார்டு வச்சுருக்கிறாரு. போன சீரீஸில் நம்ம போகும்போது நம்ம ஏற்கனவே பேசுகிற மாதிரி ஹனுமா விகாரி இருந்தார்.
ம் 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 ம்.
நல்ல ஒரு ஆல்ரவுண்டர். அவர் வந்து பேட்டிங்கில் மட்டும்தான் அவரை பார்த்துருப்போம். அவர் ஒரு பவுலர் கூட. அவர் இந்தியாவை கொஞ்சம் நிறைய விஷயங்களில் ஒரு நல்ல இன்னிங்ஸ் ஆடி காப்பாற்றினார்.
ம்.
இப்போ வாஷிங்டன் சுந்தர் வேறு அறிமுகப்படுத்தப்பட்ட போட்டியிலேயே வந்து ஆஸ்திரேலியா சான்ஸ் கிடைச்ச போட்டியிலேயே வந்து நல்ல ஒரு பேட்டிங் ஆடி இருக்கிறாரு, விக்கெட் எடுத்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ வந்து நம்ம மைன்யூட்டாக திங்க் பண்ணணும்.
ஆமாம்.
அன்றைக்கி ஜடேஜா பற்றி பேசணும், விக்கெட்டு பெருசாக எடுக்கல, எப்படி பேட்டிங்கில் அடித்து காப்பாற்றினார் பார்த்தீங்களா?
ம்.
ஸோ வந்து ஆகாஷ்தீப், முகமது சிராஜ் நீங்கள்லாம் ஒரு கவனத்தில் வச்சுக்கோங்க. எந்த நேரத்தில் 2 பேரில் யாரையாவது ஒருத்தரை வந்து கலட்டலாம் அப்படிங்கிறது.
எல்லாரையுமே நிச்சயமாக ஒரு சேஞ்ச் இருக்கும், ஒரு பிக் சேஞ்ச் இருக்கும். அது என்னங்கிற எதிர்பார்ப்பு வந்து
ஏன்னா இந்த பிச்சு வந்து பெருசாக ஸ்பின்னுக்கு எடுபடுமான்னு பார்த்தா கிடையாது.
ம் ம்.
அந்த ஒரு காரணத்தினால அவங்களுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கலாம்.
ஓகே.
பட் அதே நேரத்தில் இது சிட்னியாக இருந்துன்னு வைங்க, கதையே வேறு.
ஆமாம், உண்மை.
5வது மேட்ச் சிட்னியில் நடக்க போது அங்கே ஸ்பின்னுக்கு கண்டிப்பாக எடுக்கும். கும்ப்ளே கூட அந்த கிரவுண்டில் சாதிச்சிருக்கிறாரு.
ஆமாம்.
ஸோ அப்படிங்கும்போது இந்த மெல்போர்ன் மேட்ச்சில் பவுலர்ஸ், நீங்கள் வந்து பவுலர்ஸில் நம்ம இப்போ பும்ரா விட்டுறலாம், அவர் அவர் வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா பேட்ஸ்மேனை பற்றி சொல்ல வேண்டாம், யாருமே செய்யலை.
ம்.
அதனால் நம்ம பேட்ஸ்மேனை வந்து ரொம்ப அழுத்தி சொல்ல வேண்டாம். 2 பேரும் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் ஆடுங்க. முக்கியமான இன்னொரு திருப்பியும் சொல்கிறேன் ஒரு ரெக்வஸ்ட்டு, 5 நாள் மேட்சை கொண்டு போங்க.
உண்மை
நாளை காலைல மேட்சை பார்க்கலாம் அப்படின்னு எந்திரிச்சு போகும்போது முடிஞ்சு போயிடுது.
உண்மை உண்மை.
அந்த மாதிரி ஒரு பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடாதீங்க. குறிப்பாக பாக்ஸிங் டே அப்படிங்கிறது வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்கக்கூடிய அந்த கலாச்சாரத்துலேருந்து வந்ததுனால அதுக்கு வச்சுருக்கிறாங்க.
இந்திய மக்களுக்கு ஒரு கிஃப்டாக ஒரு விக்டரியாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி.
கிஃப்டாக கொடுங்க. அதுக்கு முன்னால் நம்ம தமிழ் Echos வியூவர்ஸ் எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
உண்மை. இன்னைக்கு கிறிஸ்மஸ் தினம். இந்த கிறிஸ்மஸ் தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய கிறிஸ்தவம் வழிபாட்டை பின்பற்றக்கூடிய மக்கள் அனைவருக்கும் ஒரு சிறப்பான ஆண்டாக அமையிறதுக்கு வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். வெளிநாடுகளை பொறுத்தவரை இந்த கிறிஸ்மஸ்லேருந்தே கொண்டாட்ட ஆரம்பிச்சிடும். வேலை இருக்காது, ஆஃபீஸ் எல்லாமே நியூ இயர் வரைக்கும் ஒரே என்ஜாய்மெண்ட் தான் இருக்கும்.
புது ஆண்டு புத்தாண்டு
ஸோ நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. நிறைய இடத்துல அந்த குடில் வச்சு கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டு போகிறது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இன்னைக்கு கிறிஸ்மஸ் தினத்தன்னைக்கு நாளைக்கு நடக்க போகிற 26ஆம் தேதி நடக்க போகிற மேட்சை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம். மீண்டும் மற்றும் ஒரு இது நம்ம ஆட்டம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எம்பிஆர்
சங்கர்.